நின்று பின்பும் தூறல் போல உன்னை மறந்த பின்பும் காதல், அலை கடந்த பின்பும் ஈரம் போல உன்னை பிரிந்த பின்பும் காதல். எனக்கும் காதல் பிறந்திருக்கே அதற்குன் பேர் வைக்கட்டுமா? எனக்குள் இதயம் தனித்திருக்கே அதை உன்னுடன் சேர்க்கட்டுமா?
உண்மையில இந்த நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி மூன்று கால பகுதி, அதாவது பிளஸ் டூ இந்தியாவுல பிளஸ் டூ, இலங்கையை பொறுத்த மட்டும் நாங்க ஏ லெவல்னு சொல்லுவோம், அட்வான்ஸ் லெவல். அந்த டைம்ல நாங்களும் படிச்சுட்டு இருக்கிற நேரமா பார்த்து தான் பார்த்திபன் கனவு பாடல் வந்திருந்தது.
Right.
எப்பவுமே அந்த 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 பீரியட்ல வந்த பாட்டு எப்பவுமே ஞாபகத்துல அப்படியே மனசை தொட்டுட்டே இருக்கும், இன்னும் கூட ஞாபகமா இருக்கும்.
Right.
அது கூட ஸ்டார்டிங் பாட்டாக அமைஞ்சிருந்தது என்ன செய்ய பாட்டு, ரசிகர்களுக்காக அந்த.
Correct. அந்த அந்த லிரிக் எனக்கு ப்ராப்பரா ஞாபகம் இல்லை, because அந்த பக் பக் மாடப்புறா அந்த அந்த லிரிக் தான் ரொம்ப அஹ், இதாச்சு, ஃபேமஸ் ஆச்சு. So maybe just a few lines from that. Buck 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 நெஞ்சு பத்திக்கிச்சு, பைய பைய வீரல் கத்திக்கிச்சு, திக் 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 உள்ள திக்கிச்சு, தீயும் பூவும் இப்போ ஒட்டிக்கிச்சு, ஆசைகள் கட்டிக்கிச்சு, முட்டிக்கிச்சு, தொட்டுக்கிச்சு, மோதிக்கிச்சு, கிச்சு கிச்சு மூட்டிக்கிருச்சு, எப்போதே எப்பொழுதே நீ நான் நாமாவோம். It was mostly my interactions with uh, Vidyasagar sir and அந்த ஸ்டுடியோவில் இருக்கிற எல்லாரும் அஹ், எ- எப்படி, அதுதான் எனக்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மெமரியில். <laughs> Yeah.
அதனால மிஸ்டர் vidyasagar, உண்மையிலே மிஸ்டர் வித்யாசாகரினுடைய இசையில் வந்த பாடல்கள் என்பது அற்புதம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு பாட்டுலையும் ஒவ்வொரு ஆல்பத்திலையும் அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருவார்.
Yes.
கடைசியில end of the day end வந்து ஹிட் ஆனது வந்து ரசிகர்கள் மனசுல அப்படியே இடம் பிடிச்சிருக்கும்.
Definitely.
அவரோட மியூசிக்ல வந்து நிறைய பாடல்கள் நீங்க ஆரம்ப நாட்கள்ல தொடர்ச்சியா அவரோட பாடல்களை தான் பாடினீங்க.
Definitely.
இடைப்பட்ட கால பகுதியிலும் அவரோட பாடல்கள் தான் பாடி இருந்தீங்க.
ஆமாம்.
How the experience, எப்படி ஃபீல் பண்றீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம்.
அதுவும் ஸ்டார்டிங்ல இருந்து அவரோட பாடல் அப்படின்ற நேரம்.
ஆமாம், ஆக்சுவலி நான் I think I consider myself very lucky. ஏன்னா அஹ், நான் சொன்ன மாதிரி, ஐ மீன், எப்படி எனக்கு இது வந்ததுன்னு எ- நான் யோசிச்சு கூட பார்க்கல. அண்ட் எல்லாமே சொன்ன மாதிரி வாஸ், நான் வந்து கேரளால ஒரு டெலிவிஷன் ப்ரோக்ராம் பண்ணேன். அந்த டெலிவிஷன் ப்ரோக்ராம் மூலமா Unnikrishnan sir, who happens to be a friend of one of my relatives, அவங்க ஏதோ என்னோட பாட்டு போட்டு காமிச்சாங்க ஜஸ்ட் கேஷுவலா, and he kind of liked my voice and he told Vidyasagar sir about me. And that time they were looking for a new voice for this particular Buck Buck Madapuraக்கு. And எனக்கு கால் வந்தது திடீர்னு. நான் ஸ்கூல்லேருந்து வரேன், எனக்கு என் அப்பா சொன்னார், ஒரு கால் டெமோ அனுப்பணுமா.
டெமோ அப்போ வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம பண்ணதே இல்லை, எங்கே போய் ஸ்டுடியோ ஒன்றுமே தெரியாது. ஸோ நான் வீட்லேயே ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும்ல, அதில் கேசட் போட்டு அப்படியே கொஞ்சம் கர்நாடிக் அப்போ நான் கற்றுக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு கிருத்தி பாடி அப்படியே அதை அமிச்சேன். And next thing I know I got a call from him. So எனக்கு எனக்கு ஆக்சுவலி ஆக்சுவலி இதுக்கு ஒரு இன்னொரு பேக் ஸ்டோரி இருக்கு. I was actually called for another song. I was called for அந்த ஆலங்குயில் கூவும் ரயில் ஹரிரார் அந்த பாட்டு இருக்குல்ல, ஹரிணி அக்கா பாடினது.
Aha.
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என் வாய்ஸ் கேட்டுட்டு vidyasagar சார் சொன்னா, உனக்கு க காப்பி ராகம் தெரியுமா, அந்த ராக அந்த ராகம் கத்துண்டு வா, அதில் ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு தான் ஃபோனில் சொன்னாங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி எனக்கு மியூசிக் ட்ரைனிங் ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தேன் நான். ஏன்னா my father was posted in very small places. அங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டியும் இல்லை. We were very very cut off from the normal civil area. So நான் என்ன கேட்டது வந்து, என்ன கற்றுண்டது வந்து கேள்வி ஞானம் தான் எனக்கு. So it was very new and I was very scared also. ஐயோ ராகம் பாடணுமா, அவ்வளோவெல்லாம் எனக்கு எனக்கு நாலேஜும் இல்லை அந்த டைமில். சரி ஓகே, my father said பார்க்கலாம் எப்படின்னு. We went and he gave me this song. And uh, actually the song was too tough for me at that point of time. Although I was learning Carnatic and the songs that I sent him as demo, listening to that, he thought I will be able to sing this. But uh, at the time I was just starting, so I was not so quick, like உடனே ஸ்டுடியோல பாட்டு கிராஸ்ப் பண்ணிட்டு டெலிவர் பண்ற அந்த லெவல் ஆஃப் இது இல்லை எனக்கு, எக்ஸ்பர்டிஸ் இல்லை. So uh, <laughs> he he said uh, he tried that song with me, and then he also understood that it was too challenging for me to take up. And uh, I don't know, I think it was it was you know his good heart that he said, uh, no, no, but I don't want you to leave. I want you to start, try another song. அந்த மாதிரி நெக்ஸ்ட் டே என்னை கூப்பிட்டு he he gave me this song.
ம்ஹும்.
<laughs> So அந்த பாட்டு இல்லாம then I I was featured in this song and this became my debut song. So நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, I mean, I think he saw some potential in me and the kind heart that he has, he thought that I could do something. அதனால you know அந்த அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் எனக்கு அதனாலையும் I think I'm here because of that. ஏன்னா டெஃபினெட்லி எனக்கு அந்த time if it was a rejection, I don't know probably how life would have been for me. <laughs> So சொன்னது சொல்ல வர எல்லாமே பாசிட்டிவாக எனக்கு maybe I was lucky, thankful, things happen like this. So definitely Vidyasagar sir has a very, very important role in shaping up my uh, musical career. And அதுக்கப்புறம் uh, you know my learning, everything happened. அந்த சென்னை வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வர வர I started learning more and more. So yeah, that's how. <laughs> So
இப்ப எப்படியா இருந்தாலும் பார்த்திபன் கனவுல அந்த மெ- அந்த பாட்டு உங்களுக்கு பாட கிடைக்காட்டியும் இன்னொரு பாட்டு கிடைச்சிருந்தது. அதோட அவர் உங்களை கைவிட்டது இல்ல.
yes,
அடுத்த படத்துல காலை அரும்பி, மூளை திரும்புன்ற அந்த பாட்டு உங்களுக்கு கொடுத்தாரு.
yes, ஆமா Yeah, correct correct correct.
அது எப்படி நீங்க இது பண்ணீங்க? அது வந்து நீங்க ஸ்ரீனி அண்ணாவோட பாடியிருப்பீங்க, மிஸ்டர் ஸ்ரீனிவாசோடு இணைந்து பாடியிருப்பீங்க அந்த பாட்டு.
ஆமா ஆமா. ஆக்சுவலி அந்த பாட்டுக்கு முன்னாடி தான் அந்த தென்றல் படத்துல அடித்தோழி, அதுவும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த படம் also did very well I think.
ம்ஹும்.
So அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்தது. ஸோ அந்த பாட்டு பாடும்போதும் நான் சிகந்திராபாத்லேருந்து ஹை சென்னை வந்து தான் ரெக்கார்ட் பண்ணேன். அண்ட் மூளை திருகும் happened when I was in hostel. I had already relocated to Chennai and அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு நடந்தது. ஸோ அது வந்து டெஃபினெட்லி மூளை திருகும் one of my all time favourite songs. <laughs> So so அதுவும் வந்து சொன்ன மாதிரி அ- அப்போ எல்லாமே எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பாடும்போது நம்ம பாட்டு பார்க்குறோம், சிடியில் நேம் பார்க்குறோம், அப்புறம் வந்து ஹாஸ்டல்ல வந்து எல்லாரும் என்னோட பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. <laughs> ஸோ அந்த அந்த ஃபீலிங் எல்லாம் அந்த இனிஷியலாக பாடும்போது அந்த ஒரு இது இருக்கும் இல்ல, that feeling ஒரு மாதிரி you feel very good about <laughs> all those things. So of course I was also small, very young that time. So I remember uh, feeling very, very positive and feeling very encouraged by all these uh, <laughs> little things. So yeah, one after the other. அதுக்கப்புறம் ம்,
ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி ஆகுற நேரம் அந்த பாட்டு அநேகமா நிறைய ரேடியோ சேனல்ல போய் அது நேரம் நிறைய மியூசிக்கா நிறைய டிவி சேனல்லையும் அந்த பாடல்கள் வந்து அந்த மாதிரி பா- பாடல் வந்து எப்பவுமே ஒளிபரப்பாகும்.
ஆமா ஆமா correct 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 correct. <laughs>
எங்களுக்காக அந்த பாட்டுல ஒரு சில வரிகளை லிரிக் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Yeah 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 sure sure.
மூளை திருகும், மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். மூளை திருகும், மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும், வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும். இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய், இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய். மூளை திருகும், மூச்சுக்குள் அடுப்பிருக்கும்.
ஏதோ ஒரு சக்தி மனசை கவர்றதுக்கு பாடல்கள் மட்டும் தான் இருக்குது. இந்த பாட்டுல வந்து இசையா இருக்கும், அற்புதமான இசை, வரிகள் அப்படி, அது நேரம் உங்கள் ரெண்டு பேருடைய அந்த குரலோடு வந்த அந்த பாட்டு அற்புதம்.
Definitely.
எதிர்பாராத ஒரு பாட்டு, இந்த பாட்டு எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷமா நினைக்கிற ஒரு பாட்டுன்னு இந்த பாட்டு, நீங்க பாடின பாடல்கள்.
Mm, That's a tough, tough question. <laughs> Um, I think uh, எனக்கு ம், எனக்கு பிடிச்ச vidyasagar சார் கம்போஸ் பண்ண ஒரு பாட்டு இருக்கு. பட் சம்ஹவ் அந்த பாட்டு அவ்வளோ அவ்வளோ பாப்புலர் ஆகலை. I think படத்துல வரல, வெறும் ஆல்பம்ல இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆதின்னு ஒரு படம், எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல.
ம்ஹும்.
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். ஸோ அது வந்து ம், இ- இரு இருவர் வாழும் உலகம் எது, காதல் வாழும் உலகம் அது, தரரராரா தரராரரா, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது. லிரிக்ஸ் அவ்வளோ ஞாபகம் இல்லை, பட் இந்த பாட்டு எனக்கு கரெக்ட் கரெக்ட் ஆமா.
அந்த பாட்டு நீங்க கார்த்திகோட தான் நீங்க பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா this song somehow didn't become very popular. எனக்கு அவ்வளோ நான் டிவிலையும் ரேடியோல கேட்ட எனக்கு ஞாபகம் இல்லை. பட் this definitely இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங். ஸோ I think அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த பாட்டு தான் சொல்லுவேன்.
சில பேர் மியூசிக்ல வந்து நினைச்சு பார்க்காத சம்பவம் நடந்திருக்கும். சில பாட்டு நீங்க பாட இருந்த பாட்டு நிறைய பேர் வேற யாராவது பாடியிருப்பாங்க. இப்ப ஆல்ரெடி நீங்க சொல்லியிருந்தீங்க முத பாட்டு மாறுபட்டது, அதை தாண்டி வேற பாடல்கள்.
ஆஹ் இல்ல, ஆக்சுவலி நான் ஒன்று சொல்லணும்னா எனக்கு மறக்க முடியாத ஒரு ரெக்கார்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்னா அகைன் vidyasagar சார் தான். அது வந்து என்னோட ரெண்டு ரெண்டாவது பாட்டு ஆஃப்டர் பக் பக் மாடப்புரா. எனக்கு ஒரு மலையாளம் மலையாளம்ல he call me to sing one song. அது வந்து மம்முட்டி மம்முட்டிய மம்முட்டியோட படம். It was called Pattalam, Dingiri Pattalam. அது வந்து பயங்கர ஹிட் பாட்டு. அண்ட் அந்த பாட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க. அது எப்படின்னா ஒரு six eight song. So and பயங்கர ஃபாஸ்ட்டாக லிரிக்ஸ் போகும் ஒரு மாதிரி லைக். அண்ட் அந்த மலையாளம் வந்து is is very is a very tough language to to sing. And நான் சொன்ன மாதிரி because I நான் வெளியில தான் வளர்ந்தேன். வீட்ல எல்லாம் மலையாளம் பேசுவோம். பட் அந்த பாடுற அந்த இது இருக்குல்ல, I mean the language is very கொஞ்சம் tough language. <laughs> So it was very very difficult for me. நான் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன் அந்த பாட்டு. ஏன்னா ஃபுல்லாக சோலோ சாங், ரேப்பிட் ஃபயர் மாதிரி வந்துட்டே இருக்கும் லிரிக்ஸு. ஸோ அது வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. வர்ஷா வல்லக்கி vidyasagar சார் ஸ்டுடியோல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன் அந்த ரெக்கார்டிங். நெக்ஸ்ட் வந்து அங்கே ஸ்டுடியோ அப்போ வந்து லைக் ரொம்ப ரொம்ப பிஸியான டைம் vidyasagar சாருக்கு. He was doing so many films and I think he had scheduled another recording. Anuradha ma'am அங்கே வந்திருந்தாங்க and I was still singing this song. So he told me, looks like you're going to take a lot of time. You go to another studio, you finish the song there. I want you only to sing. You take your time and you sing the song. So நான் வந்து வேற ஒரு ஸ்டுடியோல போய் பாக்கி பாட்டு ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நைட் ஃபுல்லா almost midnight midnight ஆயிடுச்சு இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணி. ஸோ அகைன் ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப ஈஸியாக he could have just said வேண்டாம் உனக்கு வரல. But I think something something in him kind of he trusted in me, and I'm so grateful that he uh, trusted in me and uh, you know gave me uh, a chance to learn that song and sing it. So அது ஒரு டெஃபினெட்லி மறக்க முடியாத ஒரு மெமரி. <laughs>